உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனாம்பேட்டையில தான் இருக்கோம். ஸோ இந்த தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோவிலுடைய ஆஹ், விசேஷம் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அந்த கோவிலுக்காக ஒரு பிரம்மாண்டமான செட்டு வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுலயே குறிப்பா இந்த பிரம்மாண்டமான செட்டு பக்தர்கள் எளிதாக பார்க்கக்கூடிய அளவுல வந்து இங்க ஒரு செட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த செட்டு வந்து கிட்டத்தட்ட இப்ப மட்டும் இல்லைங்க, வருஷம் வருஷம் வந்து இந்த செட்டு வந்து அமைச்சிட்டு இருக்காங்களா. கிட்டத்தட்ட இது வந்து முப்பத்தி மூணாவது வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செட்டு முன்னாடி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பிரம்மாண்டமான சென்டர்ல வந்து வாராகி அம்மன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரைட்ல சிவன் ஆகட்டும், லெஃப்ட்ல வந்து வினா முருகர் ஆகட்டும், விநாயகர் ஆகட்டும், இப்படி எல்லா பிரம்மாண்டமான ஆஹ் கடவுள்களும் ஸோ இங்க ஒட்டுமொத்தமா அமைஞ்சிருக்கிறாங்க இந்த பிரம்மாண்டமான செட்டுக்குள்ள. ஸோ இந்த செட்டு அமைப்பதற்கான முக்கிய காரணம் என்ன, இதுல என்னென்ன மாதிரியான விசேஷங்கள் இருக்கு, இது எவ்வளோ நாள் இருக்கும், பக்தர்கள் நீங்களும் வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ அதற்காக இது எத்தனை நாள் இருக்கும், இதற்கான செலவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செட்டை பத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான செட்டுல முத விஷயம் பார்த்ததுமே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விநாயகர். ஸோ விநாயகருடைய உருவ அமைப்பை வந்து வச்சிருக்கிறாங்க. அதோட சிவன், ஸோ சிவனுடைய ஒரு மிகப்பெரிய உருவ சிலை வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அதுலயே குறிப்பா வந்து பிரம்மாண்டமான சிவன் சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ சிவன் தலையில ஆஹ் கங்கை வந்து அமர்ந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட ஆஹ் வாயில இருந்து நீர் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இதுல வச்சிருக்கிறாங்க. பாக்குறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ அந்த ஒரு பிரம்மாண்டத்தை மிஞ்சிய பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு. அப்படியே வந்து இதனுடைய ரைட் சைட்ல பார்த்துட்டோம், நம்ம வந்து விநாயகரும் சிவனுடைய சிலையும் வந்து பார்த்தோம். ஸோ சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வாராகி அம்மனுடைய சிலை வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆஹ் வாராகி அம்மனுடைய கண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகுற, அந்த கண் மூடி திறக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கிற மாதிரி கைகளை வந்து அசைச்சு அசைச்சு காட்டுற மாதிரியான ஒரு அமைப்பும் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் அம்மன் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரியலிஸ்டிக்கா வந்து கைகளை உயர்த்துற மாதிரியும் ஒரு உயிரோட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு மூச்சு விடுற ஒரு அமைப்பு இருக்கு பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்கப்புறமா வாராகி அம்மனுடைய மற்றொரு சிலை வந்து இருக்கு கீழே. அது வந்து சுழன்று கொண்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. முருகருடைய சிலை வந்து ரொம்ப அழகா ஒரு கருமை நிறத்துல வந்து முருகரை வந்து காட்சிக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வயலோட கையில வேலோடையும் முருகர் இல்லைன்னா எப்படி ரொம்ப அழகா வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து வெளிப்புற தோற்றம். இந்த ஒரு பிரம்மாண்டமான அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க பாம்புகள் வந்து எட்டி பார்க்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதற்கு சிவனுடைய அமைப்புக்கு வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ நிறம், அதாவது நீல நிறத்துல வந்து கொடுத்திருக்காங்க. பார்க்கவே வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா வந்து இருக்கு. ஒரு தத்ரூபமான ஒரு புற்று ரெடி பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தோன்னே அப்படிதான் இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, இது வெளியே மட்டும் இல்லை, உள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வழி போட்டு சப்தகன்னிகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு இந்த வழி பாத்தீங்கன்னா உள்ளேயும், இந்த வழி பாத்தீங்கன்னா வெளியேயும் கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம உள்ள போய் இப்ப சப்த கன்னிகள் எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ அவங்க எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உள்ள என்ட்ரான வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குகைக்குள்ள என்ட்ரான மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது இப்ப நம்ம வந்து இந்த பிரம்மாண்டமான ஒரு புற்று வடிவத்துல வந்து செட்டு போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்குள்ளதான் இருக்கும். ஸோ இதுல முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பச்சையம்மன். ஸோ அவங்களுடைய சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. ஆஹ் எல்லாருக்குமே நமக்கு தெரியும் பச்சையம்மன். ஸோ வேப்பிலை, ஸோ அது எல்லாமே வச்சு ரொம்ப அழகா ரொம்பவே சூப்பரா வந்து நமக்காக காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நாகாத்தம்மன். ஸோ அவங்களுடைய சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. ரொம்பவே அழகா பார்க்கிறதுக்கே வந்து ரொம்ப சூப்பரா வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து முப்பாத்தம்மன். ஸோ அவங்களுடைய சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. ரொம்பவே பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா தத்ரூபமாக இருக்கு. அடுத்ததாக அண்ணாமலையார். ஸோ இவர்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவன். சா அந்த சுத்தி இருக்கிற பாம்பு இருக்கு பாத்தீங்களா, மேல இருக்கிற பாம்பு வாயில இருந்து தண்ணி வர மாதிரி, அதாவது சிவனுடைய அஹ் லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ உண்மையிலே ஸோ நீங்களும் பார்த்து ரொம்ப பிரமிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எனக்கு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரான ஒரு வைப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வைப் மனநிலை வந்து தோணுது. வக்ரகாளி அம்மன் வந்து இருக்கிறாங்க. ச அவங்க வந்து ரொம்ப உக்ரமான ஒரு தெய்வம் இல்லையா, உருவ அமைப்புல தான் இருக்காங்க. பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நெருப்பு வந்து பின்னாடி எரியிற மாதிரியான ஒரு உருவ அமைப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு தத்ரூபமான காட்சி மட்டும்தான். ஆஹ் ஒரு நெருப்பு எரியிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஆஹ் வக்ரகாளி அம்மனுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ராஜ ராஜேஸ்வரி ஸோ அம்மன் அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு அமர்ந்த நிலையில ரொம்பவே அமைதியா ஒரு சாந்தமான ஒரு உருவமைப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா கியூட்டா இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. டக்குன்னு பார்த்தோன்னே யாரா அந்த குட்டி பையன் இவ்வளோ பக்கத்துல நிக்கிறான் அப்படின்னு நினைச்சேன். ஸோ ஆனா இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொம்மை தான். ஸோ அந்த ஒரு பொம்மைக்கு வந்து ஒரு குட்டி பையன், ஸோ குட்டி பையன் வந்து கையில வேப்பிலையோட ஆஹ் அம்மனை வந்து தரிசிக்கிற மாதிரியான ஒரு சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு. ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜகாளி அம்மன். ஸோ அவங்களுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்துல ஒரு மகாராணி எப்படி ஒரு காட்சி அளிப்பாங்களோ ஸோ அந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்புல வந்து அமர்ந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப அழகா நமக்காக காட்சி கொடுக்குறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன். ஸோ அவங்க வந்து கையில திரிசூலத்தோட ரொம்ப அமைதியா பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிற மாதிரியான ஒரு அமர்வுல அமர்ந்திருக்கிறாங்க. மொத்தம் இந்த உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏழு அம்மன்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுல சென்டர்ல வந்து அண்ணாமலையாருடைய தரிசனம் வந்து ரொம்பவே சூப்பரா வந்து இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அம்மனையும் பார்க்கும்போது வந்து ஒரு அம்மனை நேர்ல நம்ம மீட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு விஷுவலா இருந்தது. அவ்வளோ சூப்பரா ஒரு தத்ரூபமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம இந்த செட்டுக்குள்ள உள்ள வரும்போதே ஒரு புற்றுக்குள்ள நம்ம கண்டிப்பா போகவே முடியாது. ஆனா அதுக்குள்ள போனா எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும், எவ்வளோ அந்த இருட்டா இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரா வந்து இருக்கு இந்த செட்டு. ஸோ ரொம்பவே பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு புற்று வடிவுல இருக்கக்கூடிய ஒரு சிலையை வந்து இங்க வச்சிருக்காங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்திருப்போம், நிறைய செட் அமைக்கிறதுக்கு நிறைய செலவாகும், அதற்கான டைம் எடுக்கும், எவ்வளோ நேரம் ஆகுங்கிறது தெரியாது, அதற்கான மெனக்கடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஸோ இப்போ இந்த செட்டை வந்து ரெடி பண்ணவங்க தான் நம்ம கூட இப்போ வந்து பேச போறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டுக்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட நேம் கார்த்திக்.
இது என்ன பர்பஸ்க்காக இந்த பிரம்மாண்டம்?
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா அந்த ஆடி மாதம் ஃபெஸ்டிவலுக்காக பண்ணுறது. இது இல்லை உள்ள வந்து ஆதிபராசக்தி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்காக வருஷம் வருஷம் நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் ஒரு புது கான்செப்ட் மூலியமாக அதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வச்சு உள்ள ஏழு கன்னிமார்கள் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இது
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கான்செப்ட்ல வந்து நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு, இந்த கான்செப்ட் இந்த ஏழு ச கன்னிகளுடைய கான்செப்ட் வந்து பண்ணணும் அப்படிங்கறது உங்களுக்கு யார் சொன்னது, இல்ல நீங்களா உருவாக்குன ஐடியா?
இல்லை, ஆக்சுவலி ஒரு ஒரு வருஷம் ஒன்று ஒன்று வதம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு வருஷம் வந்து சாந்தமாக உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு வருஷம் மரலாடுற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வராகி ஒரு மெயின் ஒரு இதுவாக இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதனால வராகியோட இது பார்த்தீங்கன்னா கன்னி, அதுல இருந்து ஒரு ஒரு தான் வராகி. ஸோ அதை வச்சு நாங்கள் ஏழு கன்னி உள்ளே வச்சுட்டு வெளியே வராகி அம்மன் சிலை வச்சு அந்த ஒரு கான்செப்டாக பண்ணிருக்கோம்.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு புற்று அமைப்புல வந்து இருக்கு. ஸோ நாகாத்தம்மன் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க இங்க. ஸோ அதனால இந்த புற்று ஷேப்ல இதை கொண்டு வரணும். அது எப்படி பாத்தீங்கன்னா ஒரிஜினலாவே புற்று மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. அங்கங்க பாம்புகளும் கூட எட்டி பாக்குது. ஸோ ரொம்ப இது இந்த செட்டை அமைக்கிறதுக்கு மொதல் எவ்வளவு டைம் ஆச்சு, எவ்வளவு செலவாச்சு?
ஆக்சுவலி இதை பார்த்தீங்கன்னா அதுகிட்ட வந்து மூணு நாள் ஒர்க் பண்ணோம். யூஸ்வலி வந்து நாங்கள் லாஸ்ட் டே வீக் டேஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். கிட்ட அது மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய்கிட்ட வரும்.
இந்த சிலை வந்து எத்தனை நாள் இருக்கும்? பக்தர்கள் எத்தனை நாள் வந்து இதை பார்க்கலாம்?
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும், சண்டே வரைக்கும் இருக்கும். மூணு நாள் கம்ப்ளீட்டாக இருக்கும். காலையிலயும் இது இருக்கும், ஈவினிங்கும் இருக்கும். ஈவினிங் கொஞ்சம் நல்லா லைட்டிங்கோட நல்லா சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து பார்த்தா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஸோ இது வந்து பயங்கரமா எல்லாமே ஒரு தத்ரூபமான காட்சிகளோட தான் வச்சிருக்கிறீங்க. சிவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா கங்கையில இருந்து நீர் வர மாதிரியும், ஆஹ் உள்ள வாராகி அம்மன் நீங்க பாத்தீங்கன்னா கை வந்து அசைக்கிற மாதிரியும்.
ஒரு சாமி சிலையோட தத்ரூபமா பண்ணா பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் பூரிப்பா இருக்கும்ல, அதுதான் எங்களோட கான்செப்ட். வர
இங்க வரக்கூடிய பக்தர்கள் இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, என்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க?
இல்ல எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் நீங்க எப்படி பூரி பண்ணல அதே மாதிரி எல்லாம் பூரி பாக்குறாங்க. எப்பவுமே இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. அதனால நாங்க எது பண்ணாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஓகே, ஸோ இதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் கூட. ஸோ இவ்வளோ பெரிய கடவுள்களை வந்து எங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. அதுவும் பிரம்மாண்டமா. எங்களுக்கு வந்து லைவா இப்ப நாங்க சிவனை பாக்குறோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கடவுள்களுமே இருந்தாங்க. ஸோ அதற்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த ஒரு சேவை ஸோ இன்னும் பல்வேறு ஆண்டுகளாக தொடரும் அப்படிங்கிறத நாங்க வேண்டிக்கிறோம். ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து தொடர்ந்து வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து போறவங்க வரவங்க எல்லாருமே அவங்களோட போன்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை யார் தான் மிஸ் பண்ணுவா? ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த குட்டி பையன் வந்து பார்த்துட்டு வந்திருக்கான். ஸோ அவனோட ஒரு கண்ணோட்டத்துல இந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
சாய் ஹரிஷ்.
ஓகே, எப்படி இருக்கு?
இது ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிது போன தடவை விட.
ஓகே, ஸோ நீங்க இதை எப்ப பாத்தீங்க ஆக்சுவலா?
இதை நான் நைட்டே பார்த்துட்டேன். நைட் நேற்று நைட் பார்த்தேன். எல்லா சாமியும் எடுத்து வந்து Set பண்ணியிருந்தாங்க அங்கே. அப்போ நான் பார்த்தேன்.
ஓ, சரி, இதை வந்து ரெடி பண்ணும் போதே நீங்க பாத்தீங்க.
ஆமாம்.
ஓகே, ஸோ ரெடி பண்ணதுக்கும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு நீங்க பார்க்கும் போது எவ்வளோ பிரமிப்பா இருந்தது உங்களுக்கு?
இந்த சிவன் மேலாம் பால் ஊற்றுற மாதிரி பாம்புங்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம். ம்.
உள்ளெல்லாம் இந்த அளவு நிறைய சாமி வச்சு சூப்பராக இருந்தது.
ம். ஓகே, உங்களுக்கு இந்த இதுலயே எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
உள்ள அந்த சாமிங்க பிடிச்சிருந்தது. அப்புறமேட்டா இந்த சிவன் பால் ஊற்றுறது பிடிச்சிருந்தது. இந்த பெரிய அம்மன் சிலை.
அஹ் குட்டி குட்டி பக்தர்களையும் ரொம்ப அழகா வந்து பிரமிப்பா படுத்தி இருக்கிறாங்க இந்த ஒரு பிரம்மாண்டமான செட்டு போட்டு. இது பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
மனசுக்குள்ள ஒரு மனசு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ம். ஆ.
இந்த மாதிரி வருஷத்துக்கு வருஷம் நல்லா அந்த அம்மா சந்தோஷமாக நடத்தணும், நல்லா வச்சுருக்கணும். அந்த அம்மா எல்லாரையும் இந்த இடத்துல எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும். இன்னும் நல்லா பெருசாக நடத்தணும்.